ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நான் ப்ரம்மம் பாகம் 2. I am that Sri Nisargadatta Maharaj. சுய பிரக்ஞையால் நீ உன்னை பற்றி அறிவாய். கேட்பவர்: சீடர்கள் தங்கள் குருவிற்கு அதிகமான தொல்லைகளை கொடுக்கிறார்கள் என்பது எங்களுடைய தொடர்ந்த அனுபவம். அவர்கள் குருவின் ஆசைகளை பொருட்படுத்தாமல் திட்டங்களை தீட்டி செயல்படுத்துகிறார்கள். முடிவில் குருவிற்கு தீராத கவலையும் சீடர்களுக்கு கசப்பும் தான் இருக்கிறது. மகாராஜ்: ஆமாம், இம்மாதிரி நடக்கிறது. கேட்பவர்: இந்த மாதிரியான கேவலமானவற்றிற்கு அடிபணிய யார் குருவை நிர்பந்திக்கிறார்கள்? மகாராஜ்: அடிப்படையில் குரு ஆசைகள் அற்றவர். நடப்பவற்றை அவர் பார்க்கிறார். ஆனால் அதில் குறுக்கிட அவருக்கு எந்த உந்துதலும் கிடையாது. அவர் எந்த விருப்ப தேர்வும் செய்வதில்லை, எந்த முடிவும் எடுப்பதில்லை. தூய சாட்சியாக அவர் என்ன நடக்கிறதோ அதை கவனிக்கிறார். அவற்றால் பாதிக்கப்படாமல் இருக்கிறார். கேட்பவர்: ஆனால் அவருடைய வேலை பாதிக்கப்படுகிறது. மகாராஜ்: எப்போதும் முடிவில் வெற்றி அவருடையது. சீடர்கள் அவருடைய வார்த்தைகளால் கற்றுக்கொள்ளவில்லை என்றால் அவர்கள் தங்கள் தவறுகளிலிருந்து கற்றுக்கொள்வார்கள் என்று அவருக்கு தெரியும். உள்ளுக்குள் அவர் அமைதியாகவும் மௌனமாகவும் இருப்பார். அவருக்குத்தான் ஒரு தனித்த நபர் என்னும் உணர்வு இருக்காது. சிறு திட்டங்களை கொண்டுள்ள அவருடைய சீடர்கள் உட்பட முழு பிரபஞ்சமும் அவருடையது. குறிப்பாக எதுவுமே அவரை பாதிக்காது. அதே போல முழு பிரபஞ்சமும் அதே அளவில் அவரை பாதிக்கும். கேட்பவர்: குருவின் அருள் என்னும் ஒன்று இல்லையா? மகாராஜ்: அவருடைய அருள் மாறாத தொடர்ச்சியானது மற்றும் பிரபஞ்சமயமானது. அது ஒருவருக்கு கொடுக்கப்பட்டு மற்றவருக்கு மறுக்கப்படாது. கேட்பவர்: அது எப்படி என்னை தனிப்பட்ட முறையில் பாதிக்கும்? மகாராஜ்: குருவின் அருளினால்தான் உன் மனம் மெய்யை தேட ஈடுபட்டிருக்கிறது. அவரது அருளினால்தான் நீ அதை காண்பாய். அது வெளியே தெரியாமலே உன் உச்ச முடிவான நன்மைக்காக வேலை செய்யும். அது எல்லோருக்குமானது. கேட்பவர்: சில சீடர்கள் தயாராகவும் பரிபக்குவத்துடனும் உள்ளனர். சிலர் அவ்வாறில்லை. அவர்களுக்காக குரு விருப்ப தேர்வு செய்து முடிவுகள் எடுக்க வேண்டாமா? மகாராஜ்: குருவிற்கு உச்ச முடிவானது தெரியும். அவர் தொய்வில்லாமல் சீடரை அதை நோக்கி உந்துகிறார். சீடர் தன்னிடம் நிறைந்துள்ள தடைகளை தானேதான் தாண்ட வேண்டும். குருவிற்கு சீடரின் வாழ்க்கையிலுள்ள மேம்போக்கானவற்றை பற்றி மிகுதியான அக்கறை கிடையாது. அது புவியீர்ப்பு விசையை போன்றது. பழத்தை மேற்கொண்டு மரம் வைத்திருக்க முடியாத போது விழுந்துவிடும். கேட்பவர்: சீடருக்கு குறிக்கோள் தெரியாத போது அவருக்கு தடைகள் எப்படி தெரியும்?
மகாராஜ், குறிக்கோளை குரு காட்டுவார், தடைகளை சீடர் கண்டுபிடிக்க வேண்டும். குருவிற்கு முன்னுரை எதுவும் கிடையாது. ஆனால் தடைகளை தாண்ட வேண்டியவர்கள் பின்னடைந்து இருப்பதாக தெரிகிறது. மெய்யாக சீடர் சத்குருவிலிருந்து வித்தியாசமானவர் அல்ல. அவரும் அதே உருவமற்ற உணர்ந்தறியும் மற்றும் செயல்படும் அன்பின் மையம். அவர் அறியாமலேதான் உடல் என்று செய்யும் கற்பனையும் கற்பனை செய்யப்பட்டதுடன் அவருடைய சுய அடையாளமும் தான் அவரை சுற்றி ஒரு நபராக மாற்றுகிறது. சத்குருவிற்கு நபருடன் சிறிதளவே அக்கறை உள்ளது. அவருடைய கவனம் உள்ளே இருக்கும் கவனிப்பவர் மேல்தான். சத்குருவின் கிருபை பலனளிக்க சீடர் அவருடைய வார்த்தைகளை நம்பி அதன்படி செயல்பட வேண்டும். கேட்பவர், ஆனால் நபர் நீக்கப்பட ஒப்புக்கொள்வதில்லை. மகாராஜ், நபர் என்பது தவறான புரிதலின் விளைவு. மெய்யாக அப்படியான தனித்த இருத்தல் எதுவும் இல்லை. பலவிதமான உணர்ச்சிகள், எண்ணங்கள், செயல்கள் கவனிப்பவருக்கு முன்னால் முடிவில்லாத தொடர்ச்சியாக ஓடி மூளையில் தடயங்களை விட்டு விட்டு ஒரு தொடர்ச்சி என்னும் மாயையை உருவாக்குகின்றன. மனதிலுள்ள கவனிப்பவரின் பிரதிபலிப்பு நான் என்னும் உணர்வை உருவாக்கி நபர் ஒரு தனிப்பட்ட இருத்தலான தோற்றத்தை பெறுகிறது. மெய்யாக நபர் என்று ஒன்று கிடையாது. நான் மற்றும் எனது என்பதுடன் தன்னை அடையாளப்படுத்திக் கொள்ளும் கவனிப்பவர் மட்டும்தான் உள்ளார். நீ இதுவல்ல கவனிப்பவருக்கும் அவருடைய கனவிற்கும் பாலமாக இருக்கும் நான் என்னும் சிறு புள்ளியை தவிர உன்னுடையது எதுவும் இதில் இல்லை என்று கவனிப்பவரை பார்த்து ஆசிரியர் சொல்வார். நான் இது, நான் அது என்பது கனவு. ஆனால் தூய நான் மெய்யின் முத்திரையை அதில் கொண்டிருக்கும். நீ பலவற்றை உடலாலும் மனதாலும் அனுபவித்துள்ளாய். எல்லாமும் ஒன்றுமில்லாததில்தான் முடிகிறது. நான் என்னும் உணர்வுதான் நீடித்திருக்கிறது. மாற்றமில்லாமல் உன்னால் அப்பால் கடந்து போக முடியும் வரை மாறக்கூடியதில் உள்ள மாறாததுடன் தங்கியிரு. கேட்பவர், அது எப்போது நிகழும்? மகாராஜ், நீ தடைகளை நீக்கிய உடனேயே அது நிகழும். கேட்பவர், எந்த தடைகள்? மகாராஜ், பொய்யானவற்றிற்கு ஆசைப்படுவதும் பொய்யானவற்றிற்கு அச்சப்படுவதும். உன்னை ஒரு நபராக கருதி உன்னிடத்தில் குரு ஆர்வத்துடன் இருப்பதாக நீ கற்பனை செய்கிறாய். இல்லவே இல்லை. அவருக்கு நீ ஒரு தொல்லை, நீக்கப்பட வேண்டிய ஒரு தடங்கல், விழிப்புணர்வில் ஒரு காரணியாக நீ இருப்பதை நீக்க வேண்டும் என்பதைத்தான் அவர் மெய்யாகவே குறிவைக்கிறார். கேட்பவர், நான் நீக்கப்பட்டால் என்ன மிஞ்சும்? மகாராஜ், எதுவுமே மிஞ்சாது, எல்லாமுமே மிஞ்சும். அடையாளம் என்னும் உணர்வு மிஞ்சும். ஆனால் மேற்கொண்டு ஒரு குறிப்பிட்ட உடலுடன் கூடிய அடையாளம் அல்ல. இருத்தல், பிரக்ஞை, அன்பு, சத் சித் ஆனந்தம் முழு வீச்சில் மிளிரும் விடுதலை என்பது நபருடையது அல்ல. அது எப்போதும் நபரிலிருந்துதான். கேட்பவர், நபரின் தடயம் எதுவும் மிஞ்சாதா?
மகாராஜ், ஒரு கனவின் ஞாபகத்தைப் போல அல்லது சிறு குழந்தை பருவத்தின் ஞாபகத்தைப் போல ஒரு தெளிவற்ற ஞாபகம் இருக்கும். ஞாபகம் வைத்திருக்க என்ன இருக்கிறது? பெரும்பாலும் தன்னிச்சையானதும் அர்த்தமற்றதுமான நிகழ்வு ஓட்டம்தான் இருக்கும். ஆசைகள், அச்சங்கள், அளவற்ற தவறுகளின் தொடர்ந்த நிகழ்வுகள்தான் உள்ளன. ஞாபகம் வைத்திருக்க மதிப்பான ஏதாவது உள்ளதா? நபர் என்பது உள்ளது. ஆனால் ஒரு உடல் என்னும் கவசம் உன்னை சிறைப்பிடித்திருக்கிறது. அந்த கவசத்தை உடை. கேட்பவர், யாரிடம் கவசத்தை உடைக்க சொல்கிறீர்கள்? கவசத்தை உடைக்க யார் இருக்கிறார்கள்? மகாராஜ், ஞாபகம் மற்றும் சுய அடையாளம் என்னும் கட்டுக்களை உடை. கவசம் அதாகவே உடைந்துவிடும். எதையெல்லாம் உணர்ந்தறிகிறதோ அதற்கு மெய்த்தன்மையை கொடுக்கும் ஒரு மையம் உனக்குள் உள்ளது. நீ புரிந்து கொள்ள வேண்டியதெல்லாம் நீதான் மெய்மைக்கு ஆதாரம். நீதான் மெய்த்தன்மையை பெறுவதற்கு பதிலாக கொடுக்கிறாய். உனக்கு துணையோ உறுதிப்படுத்துதலோ தேவையில்லை என்பதுதான். ஒவ்வொன்றும் அவை உள்ளபடியே உள்ளன. ஏனெனில் நீ அவற்றை அவை உள்ளபடியே ஏற்றுக்கொள்கிறாய். ஏற்றுக்கொள்வதை நிறுத்து, அவை கரைந்துவிடும். நீ ஆசையோடோ அல்லது அச்சத்தோடோ எதை நினைத்தாலும் அது மெய்யானதாக உனக்கு முன்னால் தோன்றும். அதை ஆசையோ அச்சமோ இல்லாமல் பார். அப்போது அது அதன் உள்ளீட்டை இழந்து விடும். இன்பமும் துன்பமும் கன நேரத்தவை. அவற்றை கண்டுகொள்ளாமல் ஒதுக்கி தள்ளுவது அவற்றின் மேல் செயல்புரிவதை விட எளிது மற்றும் சுலபமானது. கேட்பவர், எல்லாமும் முடிவிற்கு வரும் என்றால் அவை ஏன் தோன்ற வேண்டும்? மகாராஜ், உருவாக்குவது என்பது விழிப்புணர்வின் அடிப்படை இயல்பு. விழிப்புணர்வு தோற்றத்தை உருவாக்குகிறது. மெய்மை விழிப்புணர்விற்கு அப்பால் உள்ளது. நாம் தோற்றங்களை பற்றி உணர்வுடன் இருந்தாலும் இவையெல்லாம் வெறும் தோற்றங்களே என்னும் உணர்வு நமக்கு ஏன் இல்லை? மகாராஜ், மனம் மெய்மையை மூடிவிடுகிறது. அதை பற்றி அறியாமலே மனதின் இயல்பை அறிய உனக்கு புத்திசாலித்தனமும் மனதை ஸ்திரத்தோடும் பற்றற்ற விழிப்போடும் பார்க்கும் திறனும் தேவை. கேட்பவர், என் இயல்பு எல்லாவற்றிலும் ஊடுருவும் விழிப்புணர்வு என்றால் அறியாமையும் பிரம்மையும் எனக்கு எப்படி நிகழும்? மகாராஜ், அறியாமையோ பிரம்மையோ ஒருபோதும் உனக்கு ஏற்படுவதில்லை. எந்த சுயத்திற்கு அறியாமையும் பிரம்மையும் உரித்தானதென்று சொல்கிறாயோ அந்த சுயத்தை கண்டுபிடி. அப்போது உன் கேள்விக்கு பதில் கிடைக்கும். உனக்கு சுயத்தை தெரியும் என்பது போலவும் அது அறியாமையிலும் பிரம்மையிலும் அசைந்தாடுவது போலவும் நீ பேசுகிறாய். ஆனால் நிஜத்தில் உனக்கு சுயத்தை தெரியாது. அறியாமையை பற்றிய விழிப்புணர்வும் கிடையாது. எல்லா வகையிலும் பிரக்ஞையை பெறு. இது உன்னை சுயத்திற்கு கொண்டு வரும். அப்போது அறியாமையோ பிரம்மையோ அதில் இல்லை என்று நீ அறிவாய். இது சூரியன் இருந்தால் இருள் எப்படி இருக்க முடியும் என்று கேட்பதைப் போல சூரிய ஒளி எவ்வளவுதான் அடர்த்தியாக இருந்தாலும் ஒரு கல்லுக்கடியில் இருள் இருப்பதைப் போல நான் உடல் என்னும் கற்பனையின் நிழலில் அறியாமையும் பிரம்மையும் இருக்கும்.
கேட்பவர், ஆனால் உடல் உணர்வு ஏன் இருத்தலுக்கு வருகிறது? மகாராஜ், ஏன் என்று கேட்காதே, எப்படி என்று கேள். உருவாக்கக்கூடிய கற்பனையின் இயல்பில் அதன் படைப்புகளோடு தன்னை அடையாளப்படுத்திக் கொள்ளுதல் இருக்கிறது. கவனத்தை அப்பால் திருப்புவதால் அதை எந்த கணமும் நிறுத்தலாம், அல்லது விசாரம் செய்வதாலும் நிறுத்தலாம். கேட்பவர், படைத்தல் விசாரத்திற்கு முன்பே வருமா? மகாராஜ், முதலில் நீ ஒரு உலகத்தை உருவாக்குகிறாய். பிறகு அகத்திற்கு உருவளித்து நான் என்னும் ஒரு அகங்காரம் நபராக உருவாகிறது. அதனோடு செயல்படும் உணர்வு வருகிறது. லாபம், நஷ்டம், பரிசு, தண்டனை ஆகிய அனைத்தும் அதனோடு இருக்கிறது. முடிவில் கணக்கெடுத்தால் மிஞ்சுவதெல்லாம் எப்போதும் துக்கமும் ஏமாற்றமும் தான். அப்போது நபர் மகிழ்ச்சியை தேடி வெளியே சென்று ஒரு குருவை சந்திப்பார். குரு அவரிடம், நீ நபர் அல்ல, நீ யார் என்று கண்டுபிடி என்று சொல்வார். அவர் அதை சோதித்து அப்பால் செல்வார். கேட்பவர், அவர் ஏன் ஆரம்பத்திலேயே அதை சொல்ல செய்யவில்லை? மகாராஜ், அது அவருக்கு தோன்றவில்லை. அவருக்கு சொல்ல யாராவது ஒருவர் தேவை. கேட்பவர், அதுவே போதுமா? மகாராஜ், போதும். கேட்பவர், என்னிடம் அது ஏன் வேலை செய்யவில்லை? மகாராஜ், நீ என்னை நம்பவில்லை. கேட்பவர், என் நம்பிக்கை ஏன் வலிமையற்று இருக்கிறது? மகாராஜ், ஆசைகளும் அச்சங்களும் உன் மனதை சோம்பலடைய செய்துவிட்டன. அதற்கு சிறிது சுத்தம் செய்தல் தேவை. கேட்பவர், நான் எப்படி என் மனதை தெளிவாக்க முடியும்? மகாராஜ், அதை தொய்வில்லாமல் கவனிப்பதால் கவனமின்மை மறைக்கிறது, கவனம் தெளிவாக்குகிறது. கேட்பவர், ஏன் இந்திய ஆசிரியர்கள் செயல்பாடின்மையை வலியுறுத்துகிறார்கள்? மகாராஜ், பெரும்பாலான மக்களின் நடவடிக்கைகள் மதிப்பற்றவையாக இருந்தாலும் அவை இழப்பு ஏற்படுத்துபவை. ஆசைகளாலும் அச்சங்களாலும் அதிகாரம் செய்யப்பட்டுள்ள அவற்றால் எந்த நல்லதையும் செய்ய முடியாது. தீமையானதை செய்யாமல் நிறுத்துவது நல்லதை செய்ய ஆரம்பிப்பதற்கு முந்தையது. ஆகையால்தான் எல்லா செயல்பாடுகளையும் சிறிது நேரத்திற்கு நிறுத்துவது, ஒருவருடைய உந்துதல்களையும் அவற்றின் நோக்கங்களையும் விசாரம் செய்வது, ஒருவருடைய வாழ்க்கையில் உள்ள அனைத்தும் பொய்யானவை என்று காண்பது, மனதிலுள்ள எல்லா தீயவைகளையும் நீக்கி கழித்த பிறகே ஒருவருடைய கண்கூடான கடமைகளிலிருந்து வேலையை மறுபடியும் தொடங்குவது என்பவை அவசியம். உனக்கு யாருக்காவது உதவ முடியும் என்னும் வாய்ப்பு இருந்தால் நீ முழு நிறைவானவனாகும் வரை அவரை காத்திருக்க வைக்காமல் எல்லா வகையிலும் சரியான நேரத்தில் அவருக்கு உதவு. ஆனால் நல்லது செய்யும் ஒரு தொழில் முறையாளனாக மாறாதே.
கேட்பவர், சீடர்களில் நல்லது செய்பவர்கள் பல பேர் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. நான் சந்திக்கும் பலர் தங்களுடைய சிறு பிரச்சனைகளில் மிகவும் ஈடுபட்டிருப்பதைப் போல் தெரிகிறது. மற்றவர்களின் மேல் அவர்களுக்கு ஈடுபாடு எதுவும் கிடையாது. மகராஜ், அது மாதிரியான சுய அக்கறை தற்காலிகமானது. அம்மாதிரியானவர்களுடன் பொறுமையாயிரு. பல வருடங்களாக தங்களை தவிர மற்ற அனைத்தின் மேலும் அவர்கள் கவனத்தை கொண்டிருந்தார்கள். ஒரு மாற்றத்திற்காக அவர்கள் கவனம் தங்கள் மேல் திரும்பட்டும். கேட்பவர், சுய விழிப்புணர்வின் பலன் என்ன? மகராஜ், நீ மேலும் புத்திசாலி ஆவாய். விழிப்புணர்வில் நீ கற்பாய். சுய விழிப்புணர்வில் உன்னை பற்றி கற்றுக்கொள்வாய். நீ என்னவாக இல்லையோ அதை மட்டுமே நீ கற்க முடியும். உன்னை என்னவென்று அறிய நீ மனதை கடந்து செல்ல வேண்டும். கேட்பவர், விழிப்புணர்வு மனதிற்கு அப்பால் இல்லையா? மகராஜ், விழிப்புணர்வு என்னும் புள்ளியில்தான் மனம் தனக்கு அப்பால் சென்று மெய்மையை அடைகிறது. விழிப்புணர்விற்குள் செல்வதின் நோக்கம் உன்னை எது மகிழ்விக்கிறதோ அதை தேட அல்ல, ஆனால் எது மெய்யோ அதை தேடத்தான். கேட்பவர், விழிப்புணர்வு ஒரு உள் அமைதி நிலையை, ஒரு மனோமய வெறுமை நிலையை கொண்டு வருவதை நான் பார்க்கிறேன். மகராஜ், அதை பொறுத்தவரை சரி, ஆனால் அது போதாது. ஒரு மேகம் நீல வானில் நீந்துவது போல எல்லாவற்றையும் அரவணைக்கின்ற வெறுமையில் பிரபஞ்சம் நீந்துவதை நீ உணர்ந்திருக்கிறாயா? கேட்பவர், ஐயா, முதலில் என் சொந்த உள்வெளியை நான் அறிய விடுங்கள். மகராஜ், பிரிக்கின்ற சுவற்றை நான் உடல் என்னும் கருத்தை முதலில் அழி. உள்ளும் புறமும் ஒன்றாகும். கேட்பவர், நான் இறக்க வேண்டுமா? மகராஜ், பௌதீக அழிவு அர்த்தமற்றது. உணர்ச்சி பூர்வமான வாழ்தலை தொற்றிக் கொண்டிருப்பதுதான் உன்னை கட்டி போடுகிறது. உன்னால் உள் வெறுமையை முழுவதும் அனுபவப்பட முடிந்தால் முழுமையோடு ஏக்க ரூபமாவது அருகாமையில் இருக்கும். மகராஜ். கேட்பவர், என் சொந்த ஆன்மீக அனுபவங்கள் அதன் பருவங்களை கொண்டிருக்கிறது. சில சமயம் நான் உன்னதமாகவும் மறுபடியும் கீழானவனாகவும் உணர்கிறேன். நான் இயங்கேணி லிப்டை ஒன்றை இயக்கும் பையனை போன்றவன். மேலே போவதும் கீழே வருவதுமாக, மேலே போவதும் கீழே வருவதுமாக.
மகராஜ், விழிப்புணர்வில் ஏற்படும் மாற்றங்கள் எல்லாம் நான் உடல் என்னும் கருத்தால் வருவது. இந்த கருத்து இல்லாவிட்டால் மனம் ஸ்திரமாக இருக்கும். எந்த குறிப்பிட்ட அனுபவமும் இல்லாமல் தூய இருத்தல் என்பது உள்ளது. ஆனால் அதை அறிய நீ குரு சொல்வதை செய்ய வேண்டும். வெறுமனே கேட்பது, மனப்பாடம் செய்வது கூட போதாது. அவருடைய ஒவ்வொரு வார்த்தையையும் உன்னுடைய தினசரி வாழ்க்கையில் உபயோகிக்க கடினமாக பிரயத்தனப்படாவிட்டால் எந்த முன்னேற்றமும் அடையவில்லை என்று குறை கூறாதே. எல்லா நிஜமான முன்னேற்றமும் குறையக்கூடியதல்ல. உயர்வும் குறைவும் சொல்லிக் கொடுத்ததை இதயத்திற்குள் எடுத்துக்கொள்ளப்பட்டு முழுவதுமாக செயலாக மாற்றப்படவில்லை என்பதையே காட்டுகிறது. கேட்பவர், முன்னொரு நாள் கர்மா என்னும் ஒன்று இல்லை என்று சொன்னீர்கள். இருப்பினும் நாங்கள் ஒவ்வொன்றிற்கும் ஒரு காரணம் இருப்பதை பார்க்கிறோம். எல்லா காரணங்களின் மொத்தத்தையும் கர்மா என்று சொல்லலாம். மகராஜ், நீ உன்னை ஒரு உடல் என்று நம்பும் வரை ஒவ்வொன்றிற்கும் நீ காரணத்தை கற்பிப்பாய். நடப்பவைகளுக்கு காரணமே இல்லை என்று நான் சொல்லவில்லை. ஒவ்வொன்றும் கணக்கற்ற காரணங்களை கொண்டுள்ளன. அது உள்ளவாறே உள்ளது. ஏனெனில் உலகம் அது உள்ளவாறே உள்ளது. ஒவ்வொரு காரணமும் அதன் செயல்பாட்டை ஆரம்பித்து பிரபஞ்சத்தை நிரப்புகிறது. நீ விரும்புவதைப் போல் இருக்க தீர்க்கமாக சுதந்திரமானவன் என்றும் அறியாமையாலோ அல்லது அக்கறையின்மையாலோ நீ உன் தோற்றத்தைப் போல் இருக்கிறாய் என்றும் நீ அறியும் போது நீ கிளர்ச்சி செய்யவும் மாறவும் சுதந்திரமானவன். நீ என்னவாக இல்லையோ அதாக இருக்க உன்னை அனுமதிக்கிறாய். நீ என்னவாக இல்லையோ அதுவாக இருக்க காரணங்களை தேடுகிறாய். அது ஒரு பிரயோஜனமில்லாத தேடல். முழு நிறைவானதாகவும் காரணத்தன்மைக்கும் அப்பாற்பட்டதாகவும் உள்ள உன்னுடைய மெய்யான இருத்தலை பற்றிய அறியாமையை தவிர வேறு காரணங்கள் எதுவும் இல்லை. எது நடந்தாலும் அதற்கு முழு பிரபஞ்சமும் பொறுப்பு. நீதான் முழு பிரபஞ்சத்திற்கும் ஆதாரம். கேட்பவர், பிரபஞ்சத்தின் ஆதாரமாக இருப்பதை பற்றி எனக்கு எதுவும் தெரியாது. மகராஜ், ஏனெனில் நீ ஆராயவில்லை. சோதி, உங்களுக்குள் தேடு, அப்போது அறிவாய். கேட்பவர், என்னை போன்ற ஒரு துகள் எப்படி விரிந்த பிரபஞ்சத்தை உருவாக்க முடியும்? மகராஜ், நான் உடல் என்னும் கிருமியால் நீ நோய்வாய்ப்பட்டிருப்பதால் முழு பிரபஞ்சமும் இருத்தலுக்கு வருகிறது. ஆனால் நீ இது போதும் என்று நினைக்கும் அளவிற்கு களைத்து போய் விடுதலையை பற்றிய சில வினோதமான கருத்துக்களை சிலாகித்து முற்றிலும் பிரயோஜனமில்லாத செயல்முறைகளில் நீ ஈடுபடுகிறாய். நீ கவனத்தை குவிக்கிறாய், தியானிக்கிறாய், உன் மனதையும் உடலையும் துன்புறுத்துகிறாய். எல்லா வகையான வேண்டாதவற்றையும் நீ செய்கிறாய். ஆனால் நபரை இல்லாமல் போக செய்யும் அவசியமான கருத்தை தவற விடுகிறாய்.
கேட்பவர், சுய விசாரத்திற்கு தயாராவதற்கு முன்பாக ஆரம்பத்தில் நாங்கள் சிறிது காலத்திற்கு துதிக்கவும் தியானிக்கவும் வேண்டும். மகராஜ், அவ்வாறு நீ நம்பினால் அப்படியே செய். என்னை பொறுத்தவரையில் எல்லா விதமான தாமதமும் நேர விரயமே. எல்லா தயாராகும் முயற்சிகளையும் விட்டுவிட்டு நீ நேரடியாக உனக்குள்ளே உச்ச முடிவான தேடலை செய்யலாம். எல்லா யோகாவிலும் அதுதான் எளிமையான மற்றும் சுருக்கமான யோகா. தொடரும். ஓம்.